தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் என கைவிரலை துண்டித்துக் கொண்ட பாஜக பிரமுகரால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே உள்ள முள்ளிப்பள்ளம் பகுதியைச் சேர்ந்தவர் துறையூர் ராமலிங்கம். கடலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியினுடைய துணைத் தலைவரான இவர் கோவை நாடாளுமன்ற தொகுதியில் மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதால் அங்கு அவருக்கு ஆதரவு திரட்ட 10 நாட்களுக்கு முன்பு கோவை வந்தார். பொதுமக்களிடம் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்த இவர் நேற்று மாலை 5 மணி அளவில் பிரச்சாரத்தை முடித்தார். அப்பொழுது அவர் கோவை பகுதியில் அண்ணாமலைதான் வெற்றி பெற வேண்டும் என்று கூறியவாறே கத்தியை எடுத்து இடதுகை ஆள்காட்டி விரலை திடீரென துண்டித்துக் கொண்டார். இதை பார்த்து அருகில் இருந்தவர்கள் அதிர்ச்சியடைந்து அவரை மீட்டு கோவை அவிநாசி சாலையில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் அறுவை சிகிச்சை செய்தனர். இதுகுறித்து துறையூர் ராமலிங்கம் கூறும் பொழுது, நான் கடந்த 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பாரதிய ஜனதா கட்சியில் உள்ளேன். 10 நாட்களுக்கு முன்பு கோவை வந்து அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்து பிரச்சாரம் செய்தேன். அருகில் இருந்தவர்கள் அவர் தோல்வியை சந்திப்பார் என்று கூறினர். இது எனக்கு வேதனையை கொடுத்தது. எனவே அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எனது விரலை வெட்டி கொண்டேன் என்றார்.
நேற்று திடீர் நண்பர் ஒருத்தர் பேசும்போது ஒருத்தர் எதற்கு சம்மந்தம் இல்லாமல் ஒருத்தர் வந்து இல்லை உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்காது அப்படின்னாரு. அந்த கோபத்தில் தான் நான் வந்து என்னுடைய இடதுகை விரலை நான் வந்து துண்டிச்சுக்கிட்டேன்.
அண்ணாமலை வெற்றி பெற வேண்டும் என்று பாரதிய ஜனதா பிரமுகர் கைவிரலை வெட்டி கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.